ஹை கைஸ் வெல்கம் டு முப்படை ட்ரெயினிங் அகாடமி ஸோ நம்ம இப்போ பிசி எக்ஸாம் ரிலேட்டடக்கா சைக்காலஜி வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம் ஓகேவா அது ரிலேட்டடாக தான் ஸோ நான் வந்து தேர்ட்டி கொஷன்ஸ் சைக்காலஜி பிசியில் ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் ஆனால் நான் தேர்ட்டி கொஷின்ஸும் எடுக்க போகிறதில்லை ஏன்னா உங்களுக்கும் கொஞ்சம் டைம் கம்மியாகணும் இல்லை ஸோ நான் ஃபிஃப்டின் பிஃப்டினா எடுக்கிறேன் ஸோ இந்த ஃபிஃப்டின் ஃபிஃப்டின் கொஷின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்டன்ட் கொஷன்ஸ் தான் எடுத்துருக்கோம் ஸோ நீ அது கூட சேர்ந்து கவனிக்கும் போது நிறைய டாபிக் கவர் ஆகும் அது மட்டும் இல்லாமல் நீ நிறைய கொஷின்ஸுன்னு வந்து எப்படி கான்செப்ட்லாம் தெரிஞ்சுப்பேன் ஸோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே வா அதே மாதிரி இந்த ஃபிஃப்டின் கொஷின்ஸ் நடுவில் உனக்கு ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸும் ஒரு மூணு இல்ல நாலு இல்ல அஞ்சு கேட்டிருப்பேன் சோ அதுக்கும் ஆன்சர் என்னென்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டேவாங்க அப்போ தான் நீங்க எத்தனை பேர் வீடியோவை கரெக்டாக ஃபாலோ பண்றீங்க ஃபுல்லாகறதும் எங்களுக்கு தெரியும் நெக்ஸ்ட்டு உங்களுக்கும் கொஞ்சம் நாலேஜை நாங்கள் வளர்த்து விட்ட மாதிரியும் ஆகும் ஓகேங்களா ஸோ டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம் நம்ம கொசின்ஸுக்கு போயிடலாம் ஆனால் இந்த ஃபிஃப்டீன் கொஷின் இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து இன்னும் நல்ல கொஷின் சொல்வோம் ஓகேங்களா ஓகே இதை ஃபர்ஸ்ட் கொஷின் பாத்துக்கலாம் சோ ஒரு சீரியஸ் குடுத்திருக்கான் ஒரு தொடர் அந்த தொடர்ல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டுருக்கு அந்த இரண்டு எழுத்துக்கள் எதுன்னு கேட்கறான் நல்லா பாருங்க இந்த சீரியஸ் வந்து ஏழு ஆரம்பிச்சு ஜட்டு போய் எக்ஸ் வந்து பி வந்து வந்து வி வந்து டி வந்து சி வந்து ஆர் வந்து ஏதோ வந்திருக்கு சோ ரெண்டு கொஷின் மார்க் வந்திருக்கு நல்லா பாருங்க இப்போ ஏ பி சி இது கண்டினியூஸா இருக்கு சோ அதுக்கு அடுத்தது நமக்கு டி தான் வரும்ன்றதை நல்லா தெரியும் இப்போ ஏக்கு அடுத்து ரெண்டு லெட்டர் விட்டு பி பி கடுத்து ரெண்டு லெட்டர் விட்டு சி எழுதியிருக்கான் அப்ப சி கடுத்து கண்டிப்பா ரெண்டு லெட்டர் விடணும் ஆறுன்ற ஒரு லெட்டர் விடணும் அந்த கொஷின் மார்க் ஒன்று விடணும் விட்டுட்டு இந்த லாஸ்ட் டேட்ல கண்டிப்பா என்ன லெட்டர் வரணும்னா டி தான் வரணும் வரணும்ல இருக்கிறது பாருங்க டி ஆப்ஷன்ல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு ஏ மட்டும் தான் டி வந்து தான் வரும் ஏ ஆப்ஷன் தான் சாரி ஏ ஆப்ஷன் தான் ஆன்சரா வரும்ஷன் இஸ் ஏ நல்லா பாருங்க ஒன் ஒரே லெட்டரை கண்டுபிடிச்சேன் ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டேன் மேபி ரெண்டு ஆப்ஷன்ல டி வச்சிருந்தாங்கன்னா நம்ம இன்னொன்னு கண்டுபிடிச்சதா ஆனும் அங்க பாருங்க நடுவுல ஜட்டு எக்ஸ் எழுதிருக்கான் ஸோ எக்ஸுக்கும் சட்டுக்கும் நடுவில் ஒரு லெட்டர் கேஃபா ஒய் அடுத்தது வி டி எழுதியிருக்கான் டிக்கும் விக்கும் ஒரு லெட்டர் கேஃபா யூ அடுத்தது பி ஆர் எழுதியிருக்கணும் ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவில் கியூன்ற ஒரு லெட்டர் கேப் வந்திருக்கும் அப்போ அந்த டேஷில் வர வேண்டியது பி ஸோ ரெண்டு ஆப்ஷனில் டி வந்துருந்துச்சுன்னா மேபி அதை கழிச்சு கட்டுறதுக்காக ரெண்டாவது லெட்டர் கண்டுபிடிச்சி தான் ஆகணும் ஸோ இங்கே எனக்கு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை டி ஒரே ஆப்ஷனில் தான் இருக்குது அதனால் ஈஸியாக முடிச்சிட்டேன் ஸோ அடுத்த கொஷின் இதில் இவற்றில் பொருத்தம் இல்லாதது அது செகண்ட் கொஷின் பாருங்க இவற்றில் பொருத்தம் இது அது நாலு ஆப்ஷன்மே ஆப்ஷனில் கொடுத்துருக்கான் ஸோ என்னதான் பொருத்தம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப் ஜி எச் எல்லாமே ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க ஏபிசிடியில் பார்த்தீங்கன்னா எஃப் கடுத்து ஜி ஜி கடுத்து எச் எல்லாமே ரிவர்ஸ்ல லைனாக எழுதியிருக்கான் அதே மாதிரி வி டபிள்யூ எக்ஸ் இதுவும் ரிவர்ஸ்ல லைனாக எழுதியிருக்கான் யூ வி டபிள்யூ எக்ஸ் கரெக்டாக இருக்குங்களா அடுத்தது ஓபி கியூ இங்கே பாருங்க ஓபி கியூ இது வந்து ஃபார்வேர்ட் ஆர்டரில் இருக்கு மற்றதில் ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான் இது மட்டும் ஃபார்வேர்ட் ஆர்டர்ல எழுதியிருக்கான் அப்போ நார்மலாகவே தப்பு எதுதான் ஓபி கியூ தான் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் சி அடுத்தது தேர்ட் கொஷின் தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா விக்டரி என்பதை கோடிங் அண்டி கோடிங்லேருந்து கேட்டிருக்காங்க என்னன்னா விக்டரின்ற ஒன்றத்தை வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க நல்லா பாருங்கள் விக்டரி அப்படின்ற ஒரு லெட்டரை வந்து அவங்க அப்படியே திருப்பி தான் எழுதியிருக்கான் பாருங்கள் ஒய் ஃபஸ்ட்டு வந்திருக்கு ஆறு ஓ டி சி ஐ வி அந்த மாதிரி எழுதிருந்தா அப்படியே விக்டரையே திருப்பி எழுதியிருக்கான் அப்போ ட்ரிம் அதை வந்து எப்படி எழுதலாம்னு கேட்குறான் அதையும் அப்படியே திருப்பி தான் எழுதியிருக்கணும் ஸோ திருப்பி எழுதுனா ஹெச் பி அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன் நம்பர் டி தான் இதனுடைய ஆப்ஷன் அடுத்த கொஷின் ஃபோர்த்து கொஷின் ஒரு சங்கீத மொழியில் ரூபாய் என்பதை தினார் எனவும் தினார் என்பதை யூரை எனவும் இந்த மாதிரி ஒரு கொஷின் வந்துச்சுனாலே நான் ஃபுல்லா கொஷின்ஸை படிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறது இல்லை அவன் கடைசியாக என்ன கொஷின் கேட்டிருக்கான் அதற்கான ஆன்சர் என்ன அது எதுவாக மாற்றிருக்கான் ஏன்னா ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றிருக்கான் இப்போ ரூபாய்னா அந்த நாட்டில் அது என்னன்னு சொல்லுவாங்களாம் தினார்னு தான் சொல்லுவாங்க அப்போ ரூபாயினுடைய பேரை தினார்னு மாற்றிட்டாங்க ஸோ ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றிருக்காங்க நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியது கடைசியில் கேள்வி படிச்சிடலாம் கேள்வி படிச்சுட்டு அதுக்கான விடை தெரிஞ்சிச்சுன்னா அந்த விடை மாத்திருக்கானோ அதான் விடையா இருக்கணும் சோ ஃபஸ்ட் பாருங்க அமெரிக்காவின் பணம் என்னன்னு கேட்டிருக்கான் அமெரிக்காவினுடைய பணம் என்ன டாலர் ஆனா விடை வந்து டாலர் கிடையாது இந்த டாலருக்கு ஒரு பேரை மாத்திருப்பான் அது என்னன்றதை பாருங்க டாலர் எதவா மாத்திருக்கான் என்னுன்னு மாத்திருக்கான் சோ என்ன தான் கரெக்டான ஆன்சர் ஓகேங்களா சோ இப்போ நான் ஒரிஜினலா ஒரு கொஸ்டின் கேட்கறேன் என்னன்றது எந்த நாட்டினுடைய கரன்சி என் ஒரிஜினலா எந்த நாட்டினுடைய கரன்சின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்குவோம் டாலர் அமெரிக்காக்கு சொல்லிட்டோம் ஆஸ்திரேலியா கூட டாலர் சொல்லலாம் கனடா கூட டாலர் சொல்லலாம் அதே மாதிரி யூரோ எந்த நாட்டினுடைய கரன்சின்னா ஜெர்மனி சொல்லலாம் நிறைய நாட்டுகளுக்கு வந்து யூரோ இருக்கும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெலாம் பெரும்பாலும் யூரோ தான் கரன்சி ஸோ இந்த மாதிரி பொது அறிவாகவும் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க நம்ம நாடு ரூபாய் பாகிஸ்தான் ரூபாய் அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க துணி ஆலையில் நெய்வாங்க செய்தித்தாள் எங்கே அடிப்பாங்க அச்சகத்தில் தான் அடிப்பாங்க ஈஸியான ஒரு கேள்வி தான் ஸோ ஓகேங்களா இப்போ அஞ்சு கொஷின் முடிஞ்சிச்சு நான் நடுவில் கேட்குறேன்னு சொல்ற ஜென்ரல் நாலேஜ் கொஷின் இப்போ கேட்க போகிறேன் ஸோ கொஷினை நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் யூனிட் ஆஃப் கிட்னி இஸ் அதாவது சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன ஃபண்டமெண்டல் யூனிட் ஆஃப் கிட்னி இஸ் சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன இதுக்கு ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்கன்னு பார்த்தீங்கன்னா நெப்ரான் நியூரான் நெப்ரட்டிஸ் லிம்ப் நெப்ரான் நியூரான் நெப்ரட்டிஸ் லிம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா ஸோ சிக்ஸ்த் கொஷின் போயிடலாம் ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேஷன் அப்படின்றத வந்து இந்த மாதிரி எழுதியிருக்கான் ஸோ நேஷன் அதை வந்து என்னவா எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்டிஐ என்ஓ இப்போ பாருங்க சென்டரில் இருக்க இந்த ரெண்டு லெட்டர் எந்த சேஞ்சுமே பண்ண காணும் அது அப்படியே எழுதியிருக்கான் ஸோ ஃபர்ஸ்டில் இருக்க இந்த ரெண்டு லெட்டரை வந்து என்ன பண்ணியிருக்கான் சேஞ்ச் பண்ணி மாற்றி மாற்றி எழுதியிருக்கான் அதாவது ஷஃபில் பண்ணி எழுதியிருக்கான் ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க ரெண்டு லெட்டரையும் லாஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு லெட்டரையும் மட்டும் ஷஃபில் இருக்கான் இப்போ அங்கிரி அதுவும் அதே ஆறு லெட்டர் வார்த்தை தான் அந்த ஆறு லெட்டர் வார்த்தை இதே மாதிரி எழுதணும்னா சென்டர் லெட்டரில் எந்த சேஞ்சும் இருக்கக்கூடாது அப்போ என்ஜின்றது சென்டரில் அப்படியே வரணும் அப்போ என்ஜி எந்தெந்த ஆப்ஷனில் வருதுன்னா பி ஆப்ஷன்லேயும் சி ஆப்ஷன்லேயும் மட்டும்தான் வருது அப்போ ஃபர்ஸ்டில் இருக்கிற ரெண்டு லெட்டரை மாற்றுக்குங்க யூஹெச் யூஎச் எதில் வருது பி ஆப்ஷனில் தான் வருது ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் பி முடிஞ்சச் ஓகே செவன்த் கொஷின் செவன்த் கொஷின்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க என்ன நம்பர்னா நைன் த்ரீ ஒன் ஃபைவ் டூ எயிட் சிக்ஸ் செவன் இது மொத்தம் எத்தனை டிஜிட்னு பார்த்துக்குங்க எட்டு டிஜிட்டுங்க ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டை அஞ்சாவது டிஜிட்னா டூ எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொல்கிறோம் அதாவது டூ இங்கே போயிடணும் நைன் அங்கே போயிடணும் அதே மாதிரி செகண்ட் டிஜிட்டை சிக்ஸ்த்து டிஜிட்டோட மாற்ற சொல்கிறோம் தேர்டு டிஜிட்டை செவன்த் டிஜிட்டோட மாற்ற சொல்கிறோம் டிஜிட்ட இடம் மாற்றி எழுத கஷ்டப்பட்டு மாற்றி எழுதாதீங்க இந்த இந்த பக்கம் வரப்போது இந்த நாள் இந்த பக்கம் வர போது அவ்வளவுதான் அது அப்படியே எழுதுங்க டூ எயிட் சிக்ஸ் செவன் அந்த நாள் அப்படியே இந்த பக்கம் எழுதிட்டேன் இருக்கால நைன் த்ரீ ஒன் ஃபைவ் இடம் கரெக்டாக மாறிட்டு இருக்குங்களா சோ இந்த மாதிரி மாத்தி எழுதிட்டீங்கன்னா வலது பக்கத்திலிருந்து இரண்டாவது இலக்கமாக இடம் பெறுவது எது இதுல வலது பக்கம் எதுன்னு தெரிஞ்சுக்குங்க இது வந்து இடது பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைட் இதுதாங்க வலது பக்கம் நமக்கு வலது கை எந்த பக்கம் இருக்கோ அது வலது பக்கம் நம்ம இடது கை எந்த பக்கம் இருக்கோ அது இடது பக்கம் ஸோ வலது பக்கம் இருந்து இரண்டாவதா இருக்கக்கூடிய இலக்கம் என்ன ஒண்ணு இந்த மாதிரி மாத்தி எழுதுனோடனே வலது பக்கம் இருந்து இரண்டாவதா இருக்கக்கூடிய இலக்கம் ஒண்ணு ஓகே எய்த் கொஸ்டின் பாருங்க ஒரு ஆவரேஜ் கணக்கு கேட்டிருக்காங்க முப்பது மாணவர்களின் சராசரி வயது வந்து இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க அதாவது முப்பது மாணவர்களினுடைய ஆவரேஜ் வயசு வந்து இருபத்தஞ்சு அதே அவங்க அதோட வந்து ஒரு சாரை கூட்டும் பொழுது அவங்க ஒரு சேர் ஆட் பண்ணும்பொழுது இருபத்தி ஆறு ஆவரேஜ் வயசு மாறுதான் அப்போது சார் ஆட் ஆனாங்கன்னா ஏற்கனவே பசங்க முப்பது பேர் இப்போ சேர் ஆட் ஆனாங்கன்னா எத்தனை பேர் முப்பத்தி ஒரு பேர் முப்பத்தி ஒரு பேருனுடைய சராசரி வயது தான் என்னது இருபத்தி ஆறு இப்போது இந்த கணக்கினுடைய விடை வந்து ஆசிரியரின் வயதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க ஸோ ஃபர்ஸ்ட் முப்பது பேர் இருக்கும்போது இருபத்தஞ்சா ஸோ முப்பது இன்ட்டு இருபத்தஞ்சு பண்ணி மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்னு எழுநூற்றி ஐம்பது வரும் மொத்த வயசு ஐம்பது இப்போ முப்பத்தி ஓரு ஆசிரியர் வந்து சேரும்போது முப்பத்தி ஒரு பேர் ஆயிட்டாங்க முப்பத்தி ஒரு பேர் சேரும் போது அவவரேஜ் வயசு என்ன இருபத்தி ஆறு இதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா எட்நூத்தி ஆறு அப்போ பசங்க வெறும் பசங்களோட வயசு மட்டும் எழுநூத்தி ஐம்பது ஆசிரியர் வயசு சேர்ந்ததுனாலதான் வயசு எவ்வளவோ மாறி இருக்கு எட்நூத்தி ஆறா மாறி இருக்கு அப்போ எட்நூத்தி ஆறுல எழுநூத்தி ஐம்பது கழிச்சா நமக்கு விடை வந்துடும் ஸோ எட்நூத்தி ஆறுல எழுநூத்தி ஐம்பது கழிச்சா என்ன விடைன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு அடுத்தது இந்த கேள்வி நைன்த் கொஸ்டின் பாருங்க இந்த நைன்த் கொஸ்டின்ல இந்த ஃபஸ்ட் நம்பர் வந்து மூணு கிடையாதுங்க ஏழு ஓகேங்களா அதை வச்சு தான் சால்வ் பண்ண முடியும் ஏழு ஸோ ஏழு பதினஞ்சு முப்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு அப்போ விடை என்ன வரும் ஒரு தொடரில் ஒரு எண் விட்டு போயிருக்கு ஸோ ஏழு பதினஞ்சாக மாறணும்னா என்ன பண்ணணும்னா ஏழு ரெண்டால பெருக்கி ஒன்னு கூட்டினா பதினஞ்சா மாறிடும் கரெக்டாக அப்போ ஏழு பதினஞ்சாக மாறிடுச்சு பதினஞ்சு முப்பத்தொன்னாக மாறணும்னா அதே ரெண்டால பெருக்கி ஒன்று கூட்டணும் பதினஞ்சு ரெண்டு முப்பது முப்பது ப்ளஸ் ஒன்று முப்பத்தொன்னு முப்பத்தி ஒன்று அறுபத்தி மூணா மாறினோம்னா அதே ரெண்டுக்கு ஒன்று ஓகேங்களா இப்போ இருக்குன்னா என்ன வரும் நூற்றி இருபத்தி ஏழு ஏ அடுத்தது லாஸ்ட் டென்த் கொஸ்டின் பாருங்க டென்த் கொஸ்டின் வந்து தவறாக உள்ளதை கண்டறிங்க இதுல ஏதோ ஒரு ஒற்றுமை தவறுது இந்த எல்லா எழுத்துக்கும் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரி தான் நல்லா பாருங்க நடுவில் வந்து

ஃபஸ்ட்டு லேடி கவர்னர் ஆஃப் இண்டிபெண்ட் இந்தியா சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார் இதுவும் ஒரு கொஷின் தான் எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் உங்களுக்கான ஆப்ஷன் ஏ விஜயலட்சுமி பண்டிட் பி ஷீலா ஜிக்ஷிஸ் சி சரோஜினி நாயுடு டி இவர்களில் யாரும் இல்லை ஸோ இதுக்கு தெரிஞ்சால் கமன் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா அடுத்தது லெவன்த் கொஷின் போயிடலாம் லெவன்த் கொஷின் பாருங்கள் ஒரு சங்கீத மொழியில் டிசிபி என்பதை பிரிங்க் ஃப்ரூட் ஜூஸ்ன்னு எழுதியிருக்காங்க கி ஐ என்பதை ஜூஸ் இஸ் ஸ்வீட்னு எழுதியிருக்காங்க ஐ ரீ மீ என்பது ஈஸ் இன்டெலிஜென்ட் என்று எழுதிக்காங்க ஸோ நம்மளை அவங்க கண்டுபிடிக்க சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்வீட்டுக்கான அர்த்தத்தம் தான் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்கிறான் ஸோ ஒரு மொழியை இன்னொரு மொழியாக தாங்க எழுதியிருக்கான் அப்போ ஸ்வீட் எதில் இருக்குதுன்னு பாருங்கள் ஸ்வீட் இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல தான் இருக்குது இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல ஸ்வீட் இருக்குன்னா அந்த ஸ்வீட்டுக்கான வார்த்தையும் இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல தான் இருக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா இப்போது ஸ்வீட்டு இந்த ஜூஸுன்ற வார்த்தை முதல் சென்டென்ஸ்லேயும் இருக்குது ரெண்டாவது சென்டென்ஸ்லேயும் இருக்குது அப்போ அதற்கான வார்த்தையும் முதல்லையும் ரெண்டாவதுலேயும் இருக்கும் ஸோ முதல்லையும் ரெண்டாவதுலையும் காமனாக இருக்கிறது சி தான் அப்போ சி அழிச்சுட்டா ஜூஸுக்கான வார்த்தை சீனு தெரிஞ்சு போச்சு இஸ்ஸு வந்து செகண்ட் சென்டென்ஸ்லையும் தேர்ட் சென்டென்ஸ்லேயும் இருக்குது அப்போ அதற்கான வார்த்தையும் ரெண்டுத்துலையுமே காமனாக இருக்கும் நான் இப்போ ஜூஸ் அடிச்சுட்டுங்க ஓகேங்களா அடுத்தது இஸ்ஸு மேலே வட்டம் போடுறேன் அதே மாதிரி இங்கேயும் இஸ் மேலே வட்டம் போடுறேன் இது ரெண்டுத்துலயுமே காமனாக இருக்கிறது என்னன்னு பார்த்திங்கன்னா ஐ டபிள்இ IWE அப்போ இஸ்ஸுக்கான காண போயிடுச்சு அப்ப மீந்த ஒரு வார்த்தை என்ன கே டபிள்யூ அதுதான் அப்ப ஸ்பீட்டுக்கான வார்த்தையா இருக்கும் சோ கே தான் ஸ்பீட்டுக்கான கோட் ஓகேங்களா அடுத்து 12th क्वेश्चन தமிழ் என்பது நான்கு எனவும் மதுரை என்பது ஆறு எனவும் குறிப்பிட்டால் டெம்பிள் சிட்டியை எப்படி குறிப்பிடுவாங்க கேட்டிருக்கான் இப்போ தமிழ் எப்படி நாலுன்னு எழுதலாம் தமிழ்ன்றது எத்தனை வார்த்தை மொத்தம் அஞ்சு லெட்டர் வார்த்தை அப்ப அஞ்சு இல்லைன்னா மைனஸ் ஒன்னு பண்ணி நாலுன்னு எழுதியிருக்கான் மதுரைன்றது ஏழு லெட்டர் வார்த்தை மைனஸ் ஒன்னு பண்ணி ஆறுன்னு எழுதியிருக்கான் அப்ப டெம்பிள் சிட்டி மொத்தம் எத்தனை லெட்டர் வார்த்தைனா பத்து லெட்டர் வார்த்தை மைனஸ் ஒன்னு பண்ணா ஒன்பது ஸோ ஆன்சர் இஸ் நைன் அடுத்தது சொற்களே அகர அகர வரிசைப்படுத்துக ஸோ டிக்ஷனரி ஆர்டர்ல இருக்கிற மாதிரி வரிசைப்படுத்த சொல்றாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க டிக்ஷனரி ஆர்டர்ல இருக்கிற மாதிரி வருத்தப்படுத்த சொன்னா முதல் லெட்டர் எல்லாமே பி அப்ப எல்லாமே பி ல தான் ஆரம்பிக்குது அடுத்தது எல்லாமே எல்லு ஸோ எல்லாமே அடுத்து தான் ஆரம்பிக்கும் ஸோ ஃபஸ்ட் லெட்டரை வச்சு கண்டுபிடிக்க முடியல செகண்ட் லெட்டர் வச்சு கண்டுபிடிக்க முடியல தேர்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா இதுல ஏ இருக்கு இதுலயும் ஏ இருக்கு இதுல ஈ இருக்கு இதுல ஏ இருக்கு இதுல ஏ இருக்கு அப்ப டெஃபினட்டா ஈ வர இந்த வார்த்தை தான் கடைசியா வரப்போகுது அப்ப த்ரீ தான் லாஸ்டா வரப்போகுது ஸோ த்ரீ கடைசியா ஆப்ஷன்ல வச்சுட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷனும் ஏ ஆப்ஷனும் மட்டும் தான் அப்ப சியும் வராது டியும் வராது தெரிஞ்சு போச்சா சோ இது ரெண்டுல தான் ஏதோ ஒன்னு ஆப்ஷன் சோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டுத்த கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிரும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கு அப்போ பிளேஸ் தான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது ஸோ நம்ம செகண்ட் ஆப்ஷன் செகண்டாக எது வரும்ன்றதை கண்டுபிடிச்சிட்டாலே முடிச்சிடலாம் இங்கே பாருங்கள் ஃபோர்த் லெட்டர் ஃபஸ்ட்டில் என் இருக்குங்க அடுத்ததுல ஐ இருக்கு அடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஒய் இருக்கு ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என் ஐ ஒய் எது வரும் ஐ தானே வரும் அப்போ செகண்ட் லெட்டர் பிளெயின்னு தான் வந்திருக்கணும் ஸோ இந்த ஆப்ஷன் இஸ் ஃபைவ் டூ ஒன் ஃபோர் த்ரீ ஏன்னா செகண்ட் லெட்டர் தானே வந்திருக்கணும் ஸோ இது ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்துட்டேன் பிளெயின் தான் செகண்ட் லெட்டராக வந்திருக்கணும் பிளேஸ்க்கு அடுத்து பிளேனுன்றதுனால ஸோ ஃபைவ் டூ ஒன் ஃபோர் த்ரீ அந்த ஆர்டர்ல தான் டிக்ஷனரில இருக்கும் ஸோ ஃபோர்டீன்த் கொஷின் ஃபோர்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு வெண்படம் கொஷின் இந்த கீழ்காணம் படத்தில் வந்து முக்கோணம் யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் கேர்ள்ஸை குறிக்குது அடுத்தது செவ்வகம் பீப்புள் ஒர்க்கிங் பீப்புளை குறிக்குது அடுத்தது வட்டம் யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் மருத்துவர்களை குறிக்குது நம்மள அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பணி புரியாத பெண் மருத்துவர்களை குறிக்கக்கூடிய எண் எது அப்படின்னு கேட்குறான் பணி புரியாத பெண் மருத்துவர்கள் அப்ப கேர்ளா இருக்கணும் ஒர்க் பண்ண ஆனால் ஆனா அவங்க டாக்டரா இருக்கணும் அப்படின்னு டாக்டர்ன்றது வந்து அவங்க வந்து எல்லாத்துலயுமே இருக்கணும் எதில் மட்டும் இருக்கக்கூடாது ரெக்டாங்கல்ல மட்டும் இருக்கக்கூடாது ஏன்னா ரெக்டாங்கல் இருந்தா வேலை செய்யறதுல போயிடும் செவ்வகத்துல மட்டும் இருக்கக்கூடாது ஆனா முக்கோணத்துலயும் அந்த நம்பர் இருக்கணும் வட்டத்துலேயும் நம்பர் இருக்கணும் அப்பதான் பணிபுரியாத பெண் மருத்துவர் வருவாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரே நம்பர் எது ஏழு ஏன்னா ஏழு தான் முக்கோணத்துலயும் இருக்கு வட்டத்துலையும் இருக்கு அப்ப அவங்க பெண்ணாவும் இருக்காங்க டாக்டராவும் இருக்காங்க ஆனா என்ன பண்ணல வேலைக்கு போல ஸோ ஏழு தான் கரெக்டான விடை அடுத்தது லாஸ்ட் கொஷின் அருண் என்பவர் ஒரு பெண்ணை பார்த்து இவளின் அம்மா என் அம்மாவின் ஒரே மகள் என்று கூறுகிறார் எனில் அருண் அந்த பெண்ணுக்கு என்ன உறவு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அருண் அருண் வந்து ஒரு கேர்ளை பார்த்து சொல்கிறான் நல்ல ஞாபகம் ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறான் அருண் இந்த கேர்ளோட அம்மா வந்து இந்த கேர்ளுக்கு ஒரு அம்மா இருக்காங்க அந்த அம்மா வந்து அருணோட அம்மாவுக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அருண் வந்து ஒரு கேர்ளை பார்த்து சொல்கிறான் அந்த கேர்ளோட அம்மா அருணோட அம்மாவுக்கு பொண்ணு மகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்போ இவங்க ரெண்டு இவங்களுக்கு இவங்க மகள்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன வேணும் பிரதர் அண்ட் சிஸ்டர் அப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரதர் அண்ட் சிஸ்டர்னா இந்த பொண்ணு அருணை என்னன்னு கூப்பிடணும்னா தன்னோட அம்மாவோட கூட பிறந்த பிரதரை மாமான் தான் கூப்பிட்டாகணும் தாய் மாமன் ஸோ ஆன்சர் இஸ் மாமா ஓகேங்களா ஸோ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் ஸோ லாஸ்ட் இதில் ஜெனரல் அவேர்னஸ் கொஷின் லாஸ்ட் கொஷின் ஒன்று கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன் அதையும் கேட்டுறேன் ஸோ மலேரியா இஸ் காஸ்டு பை மலேரியா உருவாவதற்கான காரணம் என்ன ஆப்ஷன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க பாக்டீரியா புரோட்டோசோவா வைரஸ் ஃபங்கஸ் ஸோ இதுதான் ஆப்ஷன்ஸ் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலில் இது போன டெய்லியே உங்கள் வீடியோஸ் வந்து உங்கள்கிட்ட அப்லோட் வந்துகிட்டே இருக்கும் பார்த்து பிசி எக்ஸாம்ஸ்க்கு சைக்காலஜி ஒழுங்காக படிச்சுக்கோங்க தேங்க்யூ